இந்த புடி.
என்னதுடி?
பிரியாணி.
பிரியாணியா? சூப்பர். கருமம், என்னடி இது?
அது பாஸ்மதி ரைஸ்க்கு பதிலா இட்லி அரிசி தெரியாம போட்டுட்டேன். போட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்ரு.
ஏய், சுத்தமா நல்லா இல்லடி, இதை போய் சாப்பிட சொல்ற?
ஆ, நீ கூட தான் முந்தா நேத்து பொங்கல் பண்ற சொல்லிட்டு மிளகுக்கு பதிலா கடுகு போட்டு பண்ண. நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டேன்ல, அதே மாதிரிதான் சாப்பிடு.
ஏய், அது தெரியாம பண்ணதுடி, அதுக்கு இப்படியாடி பழி வாங்குவ?
அப்படி தாண்டா பண்ணுவேன். மூடின்னு சாப்பிடு, இல்லன்னா குடு, நான் நாய்க்கு வச்சுட்டு வந்துடுறேன்.
ஏய், இல்லை இல்லை இல்லை, வேணாம், நானே சாப்பிட்றேன், நாய் பாவம்.
நம்ம ரெண்டு பேரும் சமைக்கிறத நம்மள தவிர வேற யாராலையும் சாப்பிட முடியாது போல. என்னங்க, உங்க அம்மா கிட்ட கேட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷான வெஜ் பிரியாணி பண்ணி கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
சூப்பர்மா, thank you. பார்க்கவே செமையா இருக்கே.
எப்படிங்க இருக்கு? ஏங்க எப்படிங்க இருக்கு?
சூப்பரா இருக்கு, சூப்பரா.
ஆ, பிடிச்சிருக்கா? அப்போ இருங்க, நான் இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வரேன்.
ம், அது வேணாமா, வேணாம். ஐயோ முழுகிட்டேனே, வேணாமா. ஹலோ அம்மா.
சொல்லு மதனு.
அம்மா, இவ ரொம்ப கேவலமாக சமைக்கிறாம்மா, முடியலம்மா என்னால். இதுக்கு தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டியாம்மா நீ?
மதனு, அதெல்லாம் கொஞ்ச நாள்ல சரியாயிடுவாப்பா.
அம்மா இல்லைம்மா.
இந்தாங்க, இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னும் சாப்பிடலையா நீங்க? சூடு ஆறிட போது, சீக்கிரம் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் இதையும் சாப்பிடலாம். ஆ,
அம்மா, நாளைக்கு உசுரோடு இருந்தால் நான் திரும்ப கால் பண்ணுறேம்மா, பாய்மா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம் ம்
ஆ. மதன், மதன், எனக்கு பீரியட்ஸ் தள்ளி போயிடுச்சு.
ம் ஆ சொல்லுடி.
ம்,
ஏய், பைனாப்பிள் சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், எல்லாம் சாப்பிட்டேன், ஒன்றும் வரல.
எள்ளுருண்டை, பப்பாயா, ஜிஞ்சர்.
6 டேஸ் ஆச்சு.
ஏய், சரியா ஏதாச்சும் ஒன்று சொல்லுடி, அப்போதான் ஏதாச்சும் ஒன்று பண்ண முடியும்.
ஏதாச்சும் பண்ணுமா? என்ன பண்ணுவீங்க? ஆ, என்ன பண்ணுவீங்க?
ஏதாச்சும் ஒன்றுனா அப்படி சொல்லடி.
என்னங்க,
ஆ சொல்லுமா.
எனக்கு பீரியட்ஸ் தள்ளி போயிடுச்சுங்க.
என்னது பீரியட்ஸு தள்ளி போயிருச்சா? யாய், நான் அப்பா ஆயிட்டேன், நான் அப்பா ஆயிட்டேன். ஆனா ஒரு நிமிஷம் இருமா, கொஞ்ச நேரம் சந்தோஷப்பட்டு வரேன்.
ஏ என்னங்க
நான் அப்பா ஆயிட்டேன், நான் அப்பா ஆயிட்டேன், நான் அப்பா.
என்னங்க, ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்க.
என்னம்மா? நான் அப்பா ஆயிட்டேன், நான் அப்பா ஆயிட்டேன், நான் அப்பா.
எனக்கு இப்படிதாங்க மாசம் மாசம் ஆகும். அதுக்கு தான் போயிட்டு ஜிஞ்சர், லெமன், எள்ளுருண்டெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லலான்னு பார்த்தா அதுக்குள்ள நீங்க.
அப்போ அது இல்லையா?
இல்லைங்க.
நான் தான் அவசரப்பட்டு சந்தோஷப்பட்டேன் போல. நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ம்.
ம்.
ஏய் கையே புடிடி.
டேய், பக்கத்து வீட்டுக்காரங்களா பாக்குறாங்க, என்னாலலாம் முடியாது.
யார் பார்த்தா எனக்கு என்ன இருக்குது? என் ஆள் ஏன் கையை பிடிக்கிறா, நீ புடிடி.
என்னால முடியாது, போடா.
இப்படி ஏன்டி நீ மற்றவங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்க? நீ
நான் அப்படிதான். இப்ப என்னன்ற? ஆ,
கேவலமா இருக்குடி.
இருக்கட்டும்.
டேய்
ம், குடு. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஏன் கோவப்படுற? நான் கம்ஃபர்டபுளா இல்ல, அதனால தான் பண்ணல.
சரி விடுடி. அப்போ மேடம் இப்போ கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களா? எல்லாம் ஓகேவா? ஏய் என்னடி என்ன பண்ற?
இல்லங்க அது ஏங்க
ஏய் வா இப்படி. பக்கத்தில் எல்லாரும் பார்க்குறாங்கடி. நம்ம ரெண்டு பேரும் இப்படி தனித்தனியாக நடந்து போனா என்ன நினைப்பாங்க நம்மளை பற்றி? நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை நினைக்க மாட்டாங்க? அந்த அங்கிள் பாரு பாரு, சிரிச்சிட்டே பேசி ஏதாச்சு. ஏய் நில்றி,
என்ன?
உன்னால ஒரு கையை கூட ஒழுங்கா பிடிச்சி நடக்க முடியாதா? அவ்வளோ என்னடி உனக்கு?
எங்க எனக்கு கம்ஃபர்டபுளா இல்லங்க, சொன்னா புரிஞ்சுக்கோங்க.
ஏன் கையை பிடிச்சி நடக்கிறதுல அப்படின்னா உனக்கு கம்ஃபர்டபுள் இல்லாம போச்சு? இதை பாரு, ஓவரா சீன் போடுற என்ன?
சீன் போடுறேனா?
ஏதாச்சும் பிரச்சனைனா நாலு செவுத்துக்குள்ள வச்சுக்கணும், வெளியில எல்லாரும் முன்னாடியும் நல்லா இருக்கிற மாதிரி காட்டிக்கணும், புரியுதா?
அதுக்கு?
அதுக்கு தான் சொல்றேன், என் கூட வெளியில வரும்போது மூஞ்ச தூக்கி வச்சுக்காதன்னு சொல்றேன்.